தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களையும் மகத்தான சாதனைகளையும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அம்பத்தூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு we. Alexander கழக நிர்வாகிகளுடன் விஜயலட்சுமிபுரம், அன்னை தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சங்கராபுரம் தொகுதி கழக வேட்பாளரும் அமைச்சருமான திரு ப. மோகன் மேலப்பட்டு, மஞ்சப்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பெருந்துறை தொகுதி கழக வேட்பாளரும் அமைச்சருமான தோப்பு திரு என். டி. வெங்கடாச்சலம் பட்டாங்காரப்பாளையம், சீனாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு கால சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருச்சி மேற்கு தொகுதி கழக வேட்பாளரும் அரசு தலைமை கொறடாவுமான திரு ஆர். மனோகரன் கழக நிர்வாகிகளுடன் எடமலைப்பட்டி புதூர், ராமச்சந்திரா நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று பொதுமக்களிடம் முதலமைச்சரின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். திருச்சி கிழக்கு தொகுதி கழக வேட்பாளர் திரு வெல்லமண்டி என். நடராஜன் பூலோகநாதர் கோயில் தெரு, பீரங்கிக்குள தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி கழக வேட்பாளர் திரு கே. ஏ. செங்கோட்டையன் கழக நிர்வாகிகளுடன் ராசிப்பாளையம், கொடிவேரி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீதி வீதியாகச் சென்று முதலமைச்சரின் 5 ஆண்டு கால சாதனை விளக்க பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கி ஆதரவு திரட்டினார். ராசிபுரம் தொகுதி கழக வேட்பாளர் திருமதி வி. சரோஜாவை ஆதரித்து கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பி. ஆர். சுந்தரம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வெண்ணந்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருச்செங்கோடு தொகுதி கழக வேட்பாளர் திருமதி பொன் சரஸ்வதி தேவனாங்குறிச்சி, கீழேரிப்பட்டி, ஜீவா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். நாமக்கல் தொகுதி கழக வேட்பாளர் திரு KPP Bhaskar Keerambur, Vettupalayam, Vallipuram உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சேந்தமங்கலம் தொகுதி கழக வேட்பாளர் திரு சி. சந்திரசேகரன் வளையப்பட்டி, என். புதுப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். பவானிசாகர் தொகுதி கழக வேட்பாளர் திரு எஸ். ஈஸ்வரன் தாளவாடி மலை கிராமங்கள் ஆன பையனபுரம், தமிழ்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பேராவூரணி தொகுதி கழக வேட்பாளர் திரு மா. கோவிந்தராஜன் கழக நிர்வாகிகளுடன் நெய்வேலி, திருபுவனம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு கால சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
சோழிங்கநல்லூர் கழக வேட்பாளர் திரு லியோ என் சுந்தரம் உத்தண்டி, பனையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று முதலமைச்சரின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். முதுகுளத்தூர் தொகுதி கழக வேட்பாளர் திருமதி கீர்த்திகா முனியசாமி கொத்தங்குளம், தனிச்சியம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பரமக்குடி தொகுதி கழக வேட்பாளர் டாக்டர் முத்தையா கமுதி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். ராமநாதபுரம் தொகுதி கழக வேட்பாளர் டாக்டர் மணிகண்டன் ராமநாதபுரம் நகரில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருமயம் கழக தொகுதி கழக வேட்பாளர் திரு PK Vairamuthu கழக நிர்வாகிகளுடன் வன்னியம்பட்டி, ஓணாங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீடு வீடாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். ஆரணி தொகுதி கழக வேட்பாளர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் கழக நிர்வாகிகளுடன் அரையாளம், தச்சூர், வேட்டைக்காரன் குடிசை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். ஊத்தங்கரை தொகுதி கழக வேட்பாளர் திருமதி மனோரஞ்சிதம் நாகராஜ் காரப்பட்டு, அத்திப்பாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பர்கூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு CV Rajendran கழக நிர்வாகிகளுடன் பர்கூர், காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். சாத்தூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு SG Subramaniam சாத்தூரில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கன்னியாகுமரி தொகுதி கழக வேட்பாளரும் மாவட்ட கழக செயலாளருமான திரு என் தளவாய் சுந்தரம் ஈசாந்திமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீடு வீடாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். குளச்சல் தொகுதி கழக வேட்பாளர் திரு KT Pachaimal Neyyoor பேரூராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீடு வீடாகச் சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். குன்னம் தொகுதி கழக வேட்பாளரும் பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளருமான திரு RT Ramachandran Keezhapuliyur, Pudur, Arumadal உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விழுப்புரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு CV Shanmugam கழக நிர்வாகிகளுடன் தோகைப்பாடி, நன்னாடு, சத்திப்பட்டு உள்ளிட்ட கிராமங்களில் வீதி வீதியாகச் சென்று முதலமைச்சரின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். கள்ளக்குறிச்சி தொகுதி வேட்பாளர் திரு பிரபு கழக நிர்வாகிகளுடன் மாமனந்தல், சிறுவங்கூர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
ஆத்தூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு ஆர்.எம். சின்னத்தம்பியை ஆதரித்து நடிகர் ஜெயமணி பனைமடல், குமாரபாளையம், கள்ளேரிப்பட்டி ஆகிய கிராமங்களிலும், ஏற்காடு தொகுதி கழக வேட்பாளர் திருமதி கு. சித்ராவை ஆதரித்து திக்காம்பாளையம், மன்னார்பாளையம் ஆகிய கிராமங்களிலும் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
உங்க வீடு, உங்க நிலமும் வீடு உங்களுக்கு சொந்தம் இல்ல. கனிமணி ஆரஞ்சு பசங்க பெரிய பில்டிங் வச்சுங்க. அப்பா இது எனக்கு வாங்கி தந்தப்பா. என்னமா பொம்மை கட்டு வாங்கி தர மாதிரி அந்த காலேஜ் எனக்கு ஆசையா இருக்கு பாருங்க. காலேஜ் வாங்கி கொடுப்பான்னா உடனே வாங்கி கொடுக்கணும். இப்படி கொள்ளையடிச்ச கூட்டணி கருணாநிதி கூட்டணி.
கெங்கவள்ளி கழக வேட்பாளர் திரு மருதமுத்துவை ஆதரித்து கெங்கவள்ளி பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நடிகர் ஜெயமணி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கூடலூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு எஸ். கலைச்செல்வன் கழக நிர்வாகிகளுடன் கூடலூர் நகராட்சி அரசு கல்லூரி மாணவிகளிடம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு கால சாதனைகளை எடுத்துக் கூறி ஆதரவு திரட்டினார். தாராபுரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு கே. பொன்னுசாமி அலங்கியம், கணபதிபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கிருஷ்ணராயபுரம் தொகுதி கழக வேட்பாளர் திருமதி எம். கீதா தரகம்பட்டி, சீத்தப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அரவக்குறிச்சி தொகுதி கழக வேட்பாளர் திரு செந்தில் பாலாஜி பரமத்தி தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட அத்திப்பாளையம், குப்பம் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். அம்பாசமுத்திரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு ஆர். முருகையா பாண்டியன் கழக நிர்வாகிகளுடன் சேரன் மகாதேவி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆலங்குளம் தொகுதி கழக வேட்பாளர் திருமதி எஃப்.சி. கார்த்திகேயன் கடையம் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அரியலூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு தாமரை எஸ். ராஜேந்திரன் திருமானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பளிங்காநத்தம், இலந்தைக்குடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கீழ்வேளூர் தொகுதி கழக வேட்பாளர் செல்வி மீனா கழக நிர்வாகிகளுடன் தேவூர், வலிவலம், அனக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பூம்புகார் தொகுதி கழக வேட்பாளர் திரு எஸ். பவுன்ராஜ் மருதூர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாகச் சென்று முதலமைச்சரின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் வடக்கு தொகுதி வேட்பாளர் திரு ஓமலிங்கம் நேரு நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருநள்ளாறு தொகுதி கழக வேட்பாளர் திரு முருகையன் கழக நிர்வாகிகளுடன் செருமாவிலங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.